அம்மு அம்மு
வேறே அம்மு கும்முன்னு சொல்லிட்டு இருந்தா ஒரே இதா கும்மி போடுவேன் பாத்துக்க. இப்ப எதுக்கு கையை பிடிச்சிட்டு இருக்க? விடு, எனக்கு வேலை கிடக்கு.
அடியே அம்மு, ஒரு 100 ரூபாய் கொடுக்குறியா?
எட்டிக்கிட்டு மிதி வேணா கொடுப்பேன், 100 ரூபாயும் கொடுக்க முடியாது, 10 ரூபாயும் கொடுக்க முடியாது. நானே வேலை இல்லாம ஒரு வாரமா மண்டை காஞ்சு போய் கிடக்குறேன். வீட்லயே இருக்கோமே, இந்த குழுவுக்கு வேற பணம் கட்டணும், என்ன பண்றது ஏது பண்றதுன்னு பார்த்தா காசு காசுன்னு இருக்க.
அடியே புருஷனுக்கு ஒரு 100 ரூபா கொடுத்தா குறைஞ்சா போயிட போறேன். உள்ளதான் எங்கிட்ட பூட்டி வச்சிருப்பேன், குடுவேன்.
சரியா விளையாட்டு பண்ணிக்கிட்டு இருக்காத சொல்லிவிட்டேன். குழுவுக்கு பணம் கட்டணும்னு சொல்லிக்கிட்டு இருக்க, 100 ரூபா கொடு, 100 ரூபா கொடுன்னு இருக்கிற. இங்க பாரு, அப்புறம் எனக்கு கோவம் வந்துரும் சொல்லிட்டேன்.
கோவம் தான் நாலு அடி கூட அடிச்சுக்கிட்டாங்க. ஒரு 100 ரூபா கொடு. நாக்கெல்லாம் நம்ம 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 இருக்கு, சூடா ஏதாவது போய் சாப்பிட்டு வர.
கூட கறிக்கட்டை வேணா இருக்கு, வேணா சாப்பிடுறியா? எடுத்துறவா அடுப்புல இருந்து?
இங்க வராங்களா? நீயா 100 ரூபா கொடுத்துரு, இல்லைன்னா நானே பீராவை திறந்து எடுத்துட்டு போயிருவேன்.
அப்படியா எடுத்துட்டு போ. அதுக்கப்புறம் நீ வீட்டுக்கு வரியா இல்ல அப்படியே போறியானே நானும் பாக்குறேன்.
கஷ்டப்பட்டு சம்பளம் வாங்கினாலும் 10 ரூபா கூட எடுக்காம இவ கையில கொடுத்துட்டு 5க்கும் 10க்கும் நம்ம பிச்சை எடுக்கிறதா இருக்கு. இனிமே இவ கையில 10 ரூபா கொடுக்க கூடாது, மொத்தத்தையும் நம்மளே வச்சுக்கிட்டு செலவு பண்ணணும்.
எப்பா எப்பா மேல என்னோட கலர்ல இருக்கு, எடுத்து கொடுப்பா, நாளைக்கு போட்டி இருக்கு வேற.
என்னடா வாட்டி போட்டி இருக்கு, போடா அங்கிட்டு.
கேரு, இப்ப எதுக்கு பையன் கிட்ட கத்திக்கிட்டு கிடக்குற நீ? அம்மா கலர் பாக்ஸ் எடுத்து கொடுக்க சொன்னா மேல இருந்து எடுத்து கொடுக்க மாட்டேங்குதுமா. அந்த ஆளு ஒரு ஆள், அந்த ஆளு கிட்ட போய் கேட்டுக்கிட்டு இருக்கவா, நான் எடுத்து தரேன். கஷ்டப்பட்டு சம்பாரிச்சு கவர்மெண்ட்டுக்கு பணம் கட்டணும், இல்லைன்னா அன்னைய நாள் தூக்கம் வராது. ஒரு ரூபா சம்பாதிக்க மனுஷன் எம்பிட்டு கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கான். இப்பதான் இவனுக்கு மேல குடிச்சு கீழே போகணும், அதுக்கு ஒரே ஆட்டம்.
என்னதான் பாரு, பொண்டாட்டிங்களுக்கு எவ்வளவுதான் செஞ்சாலும் அந்த நன்றின்றதே இருக்கிறது இல்ல. காதுக்கு மாட்டல் வேணும்னாலையும் எம்பிட்டு கஷ்டப்பட்டு வாங்கி கொடுத்தேன். ஆனா இன்னைக்கு எனக்கு ஒரு 100 ரூபா கேக்குறேன், அது கொடுக்க மாட்டேங்கிறா. இனிமே இருக்கட்டும், 10 ரூபா இவளுக்கு செஞ்சு விடுவேன். இருக்கட்டும் இருக்கட்டும், வைக்கிற பாரு ஆப்பு எல்லாத்துக்கும்.
மா
வாயா வா.
என்னம்மா இப்ப அத்தை எங்க இருக்காங்க?
உள்ளதாம்பா இருக்காங்க, சின்ன பொண்ணோட ரூம்ல இருக்காங்க.
ஆ சரிம்மா. அவங்க வேற வந்திருக்காங்க, என்ன பண்றது இப்போ? 1 ரூபா 2 ரூபாய் இருந்தா கூட ஏதாவது பரட்டி கொடுத்துடலாம். 20 லட்சம் ரூபா கேக்குறாங்களே, எங்கிட்டு போறது?
ஏம்பா அதுக்குன்னு நம்ம சம்மந்தி குடும்பம்பா, இப்படி அவங்க நல்லா வாழ்ந்த குடும்பையா, வாழ்ந்த குடும்பம் வீழ்ந்தா அதுவும் 4 பேர் 4 விதமா பேசுவாங்கய்யா.
இப்ப என்னம்மா பேங்க்லயும் 5 லட்சம் தான் இருக்கு, அதை வச்சுக்கிட்டு என்ன பண்றது? கேக்குறதுக்கு அதை கொடுத்துடலாம், மீதி 15 லட்சத்துக்கு எங்க போறது?
எப்பா நம்ம வீட்டு பத்திரம் சும்மா தானே இருக்கு, பிசாட்டுக்கு அதை வச்சு வேணா 15 லட்சம் கொடுத்துருவோம். சரி, இவ்வளோ நல்லவங்களா இருக்காங்க.
சரி சரி, நான் முதல்ல என்னன்னு பாக்குறேன்.
என்னங்க வீட்டு பத்திரத்தை வச்சு கொடுத்துருவோம் தானே?
காசு பணம் போனா வந்துரும், ஆனா மரியாதை போனா வராது. அதனால பாத்துக்கலாம்.
அத்தை.
மாப்பிள்ள வாங்க மாப்பிள்ள, நல்லா இருக்கீங்களா?
இருக்கும் அத்தை. இப்ப மாமா கிட்ட பேசுனீங்களா இல்லையா?
இல்ல மாப்பிள்ள, அவரை தூக்கிட்டு போயிட்டாங்க. காசு கொடுத்தாதான் விடுவோன்னு சொல்லி.
ஏன் அத்தை இவ்வளவு பிரச்சனை நடந்திருக்கு, ஒரு வார்த்தை எங்க கிட்ட சொல்லணும்னு உங்களுக்கு தோணல இல்ல?
இல்லைங்க மாப்பிள்ள, இவ்வளவு பெரிய பிரச்சனை நடக்கும்னு தெரியலங்க மாப்பிள்ள. திடுதிப்புன்னு நேத்து வந்து தூக்கிட்டு போனதுக்கு அப்புறம் தான் உசுரே இல்ல. அதுக்கப்புறம் தான் எங்க போறது யார்கிட்ட போறதுன்னு தெரியல. அவங்களுடைய சொந்தக்காரங்க எல்லாத்துக்கிட்டையும் போய் கேட்டோம். எல்லாரும் எங்களால அவ்வளவு கொடுக்க முடியாது கொடுக்க முடியாதுன்னு கை விரிச்சிட்டாங்க. அதுதான் கடைசியில இங்க வந்து சரணாகதி அடைஞ்சிட்டேன்.
சரி சரி, கவலைப்படாதீங்க, எல்லாமே பாத்துக்கலாம் சரிங்களா?
என்னங்க, எங்க அப்பாவை எப்படியாவது கூட்டிட்டு வரணுங்க.
சரி சரி, ஏதாவது ஒரு ஏற்பாடு பண்ணுவோம் சரியா? அம்மா வீட்டு பத்திரத்தை வச்சு ஒரு 15 லட்சம் ஏற்பாடு பண்ணுவோம் நாங்க. அப்புறம் இப்ப கையில ஒரு 5 லட்சம் ரூபா இருக்கு பேங்க்ல, அதையும் எடுத்து எல்லாம் பண்ணிக்கலாம் நாங்க.
ஐயோ மாப்பிள்ள, உங்களுக்கு எதுக்கு மாப்பிள்ள சிரமம்?
எங்க இருக்கிற வீட்டை வச்சுப்புட்டு அப்புறம் என்னங்க பண்றது?
இங்க பாரு, இந்த வீடு இல்லைன்னா இன்னொரு வீடு வாடகை பார்த்து கூட போகலாம். அதுக்குன்னு அவர் அப்படியே விட சொல்றியா?
கல்லூலி மங்கி, என்கிட்ட தான் நகை இருக்கே, அதை கொடுப்போன்னு இவ வாயிலேருந்து வருது.
சரி, நான் வீட்டு பத்திரத்தை எடுத்துட்டு நானும் அம்மாவும் போயிட்டு வரோம் சரியா? அத்தையை பாத்துக்க, அவங்களுக்கு நேரத்துக்கு சாப்பாடு கொடு.
ம் சரிங்க.
ஏண்டியம்மா வீட்டு பத்திரத்தை வைக்கிறேன்றாங்க, நீ பாட்டுக்கு அமைதியா இருக்க.
அதுமா
அதான் உன்கிட்ட நகை இருக்குல்ல, அதை கொடுக்கலாம்ல.
அதுக்கு இல்லைம்மா, நகை விற்கிற விலைக்கு அது.
ஏம்மா நகையை கொடுத்துட்டா மதிக்க மாட்டாங்கன்னு இது நகையை கொடுக்க மாட்டேங்கிறியோ?
ஐயோ அப்படி இல்லைம்மா, அப்பாவுக்கு முன்னாடி காசு நகை நட்டெல்லாம் எனக்கு பெருசே கிடையாதும்மா.
அப்புறம் என்னம்மா, நகையை கொடுக்க வேண்டியதானம்மா?
நகையை கொடுத்துப்புட்டா அப்புறம் இவங்க தான் என்னை அடிமையை நடத்துவாங்கன்னு இந்த அம்மா வேற பயமுறுத்துனுச்சு. இவங்களுக்கு பாவம் பார்த்து கடைசியில் எனக்கு யாராவது பாவம் பார்க்க வேண்டியது வந்துருச்சுன்னா என்ன பண்ணுறது?
அம்மா, வீட்டு பத்திரம் எங்க இருக்கு என்னன்னு பார்த்து எடுங்கம்மா. அப்புறம் என்னோட பாஸ்புக்கும் உங்ககிட்ட தானே இருக்கும், அதையும் எடுத்துட்டு வந்துருங்க. அப்படியே பேங்க்கு போயிட்டு அதையும் வைக்கிறதுக்கு ஏற்பாடு பண்ணிட்டு வரலாம்.
ஆ சரிப்பா.
ஏம்பா, அதான் சம்மந்தி அம்மா வீட்டிலேருந்து போட்ட நகை சின்ன பொண்ணோடது இருக்கும்ல, அதை ஏதாவது வைக்கலாம்ல வீட்டு பத்திரத்தை வைக்கிறதுக்கு பதிலா?
என்னங்க பேசிக்கிட்டு இருக்கீங்க? வீட்டு பத்திரத்தை வச்சா கூட ஏதாவது ஒண்ணு பண்ணிக்கலாம். மருமக வீட்டுல இருந்து போட்டுட்டு வந்த நகை, அதுவும் பொம்பளை பிள்ளைக்கு அவங்க பெத்தவங்க கஷ்டத்துலயும் நஷ்டத்துலயும் பார்த்து பார்த்து ஒவ்வொன்றையும் பார்த்து செஞ்ச நகை, அதை போய் வச்சு மீட்ட முடியலன்னா அது எவ்வளவு பெரிய கஷ்டம் தெரியுங்களா? ஆயிரம் தான் கஷ்டம் வந்தாலும் பிறந்த வீட்டுல இருந்து போட்ட நகையை மட்டும் கொடுத்துட்டோம்னு வச்சுக்கோங்க, அதுக்கப்புறம் பிறந்த வீட்டு பாசன்றது எதுவுமே இல்லாம போயிடுங்க வாழ்க்கையில.
சரி, என்னமோ அப்ப பண்ணுங்க.
அப்பா கழுத்தே வலிக்குதுடா. எங்கடா வைக்கிற? எதையும் எடுத்த எடுத்த இடத்துல வைக்கிறது இல்ல, தேடிக்கிட்டு தான் இருக்கிறது ஒவ்வொன்னையும்.
அம்மா நீ தாம்மா அன்னைக்கு வாங்கி வச்ச.
அப்பா கழுத்தே வலிக்குது போ. அதுவும் இந்த வீட்டுல தேடும் போது ஒரு பொருள் கிடைக்காது, தேடாத போதுதான் அதெல்லாம் கிடைக்கும். சரி அதுதான் இல்ல, பேசாட்டுக்கு கடையில புதுசா ஒண்ணு வாங்கிக்க, காசு போனா போயிட்டு போகுது.
அம்மா எனக்கு அதுதாம்மா வேணும். அதுல வரைஞ்சாதாம்மா நான் ஃபர்ஸ்ட் பிரைஸ் வாங்குவேன். எனக்கு அதுதாம்மா வேணும்.
ஐயய்ய அதுதான் வேணும் அதுதான் வேணும், நான் எங்கடா போறது? காண இல்லல.
ஐயோ எனக்கு அதுதாம்மா வேணும்.
வா என்ன போ, வீட்டுல தேடினா தேடினதுக்கு கிடைக்காது சாமி. தீ என்னத்தோ கீழே விழுந்துருச்சுடா. டே டே மவனே, அதை எடுறா எடுறா, குடு மேல வைக்கிறதுக்கு.
என்னதுமா இது?
அதுவா ஓம் போட்டா ஏன் போட்டா அப்புறம் உங்க அப்பன் போட்டா, இந்த கல்யாண போட்டாலாம் இருக்கிற ஆல்பம்டா அது.
ஆல்பமா? ஏன் போட்டோ இருக்கா?
ஆமா, சின்ன வயசுல நீ அழகா இருப்ப, அந்த போட்டோலாம் இதுலதான் இருக்கு.
மாமா அந்த போட்டோவை பார்க்கவாமா?
யாரு யார் வேண்டானா?
ஐ ஜாலி, நான் சின்ன வயசுல எப்படி இருக்குன்னு பார்க்க போறேனே. எப்பா இங்க பாருப்பா. எம்மா இந்த அக்கா யாருமா?
அந்த அக்கா நான் தான்டா.
எம்மா அழகா இருக்கம்மா.
ஆமாண்டா, இப்படி அழகா இருந்தவளைத்தான் இப்படி ஆக்கி வச்சிருக்கான் உங்க அப்பன். உங்க அப்பனை கட்டினதுக்கு அப்புறம் தான்டா நான் இப்படி ஆயிட்டேன்.
ஓ நீ சூப்பரா இருக்கம்மா. அம்மா இந்த ஆளு யாருமா?
இந்த ஆளு
அம்மா உன் பக்கத்துல நிக்கிறாங்களே இந்த அண்ணா யாருமா? அழகா இருக்காங்க.
அந்த பேண்ட் சட்டை போட்டவர் தானே?
ஆமாம்மா, விஜய் மாதிரியே இருக்காங்கம்மா. முடியெல்லாம் சூப்பரா இருக்குமா.
ஏய், அது வேற யாரும் இல்லடா, உங்க அப்பன் ஆறு முகம்டா, ஆறு முகம்.
எப்பா போப்பா காமெடி பண்ணிக்கிட்டு. இந்த அண்ணா எவ்வளவு அழகா இருக்காங்க நீனு சொல்லிக்கிட்டு இருக்க. நீ ஒரு சொட்டப்பா. இந்த அண்ணா தலையில முடியெல்லாம் இருக்குப்பா.
அடே அது நான் தான்டா. அப்பெல்லாம் முடி அப்படியே காடு மாதிரி வளர்ந்துச்சு. உங்க ஆத்தாவை என்னைக்கு கட்டணனோ, நீ என்னைக்கு பிறந்தியோ, அதுக்கப்புறம் எங்க குடும்பத்துக்காக ஓடா உழைச்சு மாடா தேஞ்சு இப்படி முடியெல்லாம் கொட்டி போயிருச்சுடா.
ஆமா, இல்லைன்னா மட்டும் அப்படியே ஒரு அப்படியே சம்பாரிச்சு கிழிச்சிட்டாரு.
பாத்தியாடா மவனே, உங்க அப்பா எம்புட்டு அழகா இருக்கேன்னு. இப்படி அழகானவனை தாண்டா உங்க அம்மா அதை இதுன்னு சொல்லி மயக்கி கல்யாணம் பண்ணிட்டா. இல்லன்னு வச்சுக்கவே என் ரேஞ்சுக்குனால எப்படி இருக்க வேண்டிய ஆள் தெரியுமா?
என்ன கட்ட போக நீ இப்படி இருக்க, இதுவே வேற யாரையாவது நீ கட்டி இருந்தேன்னு வச்சுக்க, உன்னை இந்நேரத்துக்கு சமாதி கட்டி இருப்பாங்கடோய்.
அது சரி, இந்த குழந்தை யாருமா?
கருகருன்னு இருக்கும் போதே தெரியலையே, அது நீதானே.
யோ வாய முடியா, புள்ளைகிட்ட என்ன பேசிக்கிட்டு இருக்க?
எம்மா நீங்கெல்லாம் கலரா இருக்கீங்க, நான் மட்டும் ஏம்மா கருப்பா இருக்கேன்?
அதுக்கெல்லாம் அழுக்கு தேய்ச்சி குளிக்கணும். பாண்ட மாதிரி உள்ள போற காக்கா குளியல் குளிச்சுட்டு வந்தீங்கன்னா அப்புறம் அப்படித்தான் இருப்பேன்.
எம்மா இங்க பாரும்மா.
யோ வாய முடியா, அது ஒண்ணும் இல்ல சாமி, உங்க அப்பாயி கொஞ்சம் கருப்பு, நீ அவங்கள மாதிரி.
ஏம்மா நீ என்ன அவங்கள மாதிரி ஒண்ணு மாதிரி பெற்றிருக்கலாம்ல.
எவ்வளடா என் ஆத்தா நீலவேணிக்கு என்னடா குறைச்சலு? பாக்குறதுக்கு தான்டா கருப்பு, ஆனா கருப்பு தங்கம்டா என் ஆத்தா.
நீ தான் தங்கம், எனக்கு கருப்பு வயிற கட்டி.
வயிற கட்டி தங்க கட்டின்னு என் ஆத்தா 100 ரூபா கேட்டா அப்படியே எடுத்துட்டு வந்து கொடுக்கும் சொலையா. இவளும் தான் இருக்கா. 10 ரூபாய் கேட்டா கூட 10 நாள் கெஞ்ச விட்டு கொடுப்பான்.
அரவிந்தே, அரவிந்தே, நீ பூமாரி வந்துட்டியா? இங்க பாரு, எங்க அப்பா அம்மாவோட ஆல்பம் சூப்பரா இருக்கு தெரியுமா?
அப்பா ஊட்டி போயிட்டு வந்தாச்சா?
ஆ வந்தாச்சுங்கக்கா.
அங்க எல்லாம் எப்படி இருக்காங்க? நல்லா இருக்காங்களாமா?
எல்லாரும் நல்லா இருக்காங்கக்கா.
அரவிந்த் ஏதோ போட்டின்னு சொன்னல, அது என்னன்னு கேட்டுட்டு போலான்னு வந்தோம்.
வந்தவங்கள அப்படியே நிக்க வச்சுக்கிட்டே இருப்பா. போ, போய் காடி தண்ணி வச்சு எடுத்துட்டு வா, போ.
ஆ இந்தா நான் போறேன்.
என்னப்பா மாமியார் வீட்டுல எல்லாம் கறிச்சோறு ஆக்கி போட்டாங்களா?
போனதுல இருந்து அதே தானே.
நீ கொடுத்து வச்ச மகராசம்பா. என் வீட்லயும் தான் ஒருத்தி இருக்காளே, அவ வீட்டுக்கெல்லாம் போனா கஞ்சி தண்ணி ஊத்துறதே பெரிய விஷயம்.
ஏனே இன்னைக்கு எதுவும் கிடைக்கலையா? உங்க போதைக்கு நான் தான் ஊறுகாயா? என்ன விட்டுருங்கண்ணே, அக்கா கிட்ட என்னால மாட்டி உதவாங்க முடியாது.
பறவையெல்லாம் உஷாராதான் இருக்காங்க. நான் தான் ஏமாளியாவே இருக்கேன். அதான் என்னை ஏமாத்தி கல்யாணம் பண்ணி விட்டா. நம்ம வீடை வச்சு கொடுக்குறோம், நீங்க எதுவும் நினைச்சுக்காதீங்க. எப்படியும் நான் காசு ஏற்பாடு பண்ணி வீட்டு பத்திரத்தை மீட்டு கொடுத்துறேன், சரியா?
யாருடாப்பா என்னப்பா நினைக்கிறா? யாரும் இங்க தப்பா நினைக்கிறதுக்கெல்லாம் இல்ல. மருமகன் பா நீ அவங்க வீட்டுக்கு மருமகனா யாரு? இன்னொரு பையன் தானே. நேரத்துக்கு அவங்களுக்கு ஒரு பையன் இருந்தா அவன் எங்கிட்டாவது கடனை உடனே வாங்கி அப்பாவை மீட்டணும்னு நினைப்பாங்க. ஆனா என்ன பண்றது, அவங்க ஒத்த பொம்பளை பிள்ளைய வச்சிருக்காங்க. அந்த பொம்பளை பிள்ளை எங்க போய் யாருக்கிட்டன்னு போய் கேட்கும் வைக்கும்? நம்ம தானே முன்ன நின்று பார்க்கணும். அதெல்லாம் ஒரு பிரச்சனையும் இல்லை, பாத்துக்கலாம். சரியா? வண்டியை எடு போவோம்.
சரிம்மா.
வாங்க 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 மருமகளே, வாடிமா. என்ன அங்கேயே நின்னுகிட்டு இருக்க? வாட வாட வாட.
ஏண்டியம்மா, வீட்டுக்கு வர பொண்ணையும் மாப்பிளையும் ஆரத்தி கரைச்சி வரவேற்கணும். அத்தி என்னத்த சொல்லிப்புட்டேன், உடனே இந்த முறை முறைக்கிறா. பார்வையிலே நம்மள ஒரே எரிச்சிருவா போல இருக்கே.
சரி இருங்க, இந்த உடனே போய் ஆரத்தி கரைச்சி எடுத்துட்டு வரேன்.
ஆத்தடி ஆத்தா, எதுவும் சொல்லாம போயிட்ட. இல்லையா ஏதாவது ஒன்று சொல்ல போக அப்புறம் உள்ள கூப்பிட்டு சும்மா கும்மா குத்து குத்துவா.
கையில மாப்பிள்ள முன்னாடி போய் நில்லுங்க போங்க. ஆரத்தி எடுத்துறேன், எடுத்தோடனே உள்ள போலாம். சரியாடி தங்க குட்டி? சரிங்க அத்தை. மருமகளே மணமகளே வா வா, உன் வலது காலை எடுத்து வச்சு வா வா, தங்க குட்டி மருமகளே வா வா, உன் காலடி வைக்கிற நேரம் பொண்ணா மாறும் போ, குணம் இருக்கும் குணவதியே வா வா, அல்ல அல்ல செல்வம் தான் தாத்தா.
பாட்டுல கூட தங்கம் பணம் காசு. இவளாம் ஒரு பொம்பளை.
சம்மந்தி பாட்டு ரொம்ப அருமையா இருக்குங்க. சரிங்க சம்மந்தி, என் மருமவளுக்கோசரம் ஒவ்வொன்றையும் பார்த்து பார்த்து கத்துக்கிட்டு இந்த பாட்டை பாடுனேன். மருமவளே, பாட்டு உனக்கு பிடிச்சிருச்சாடி தங்கம்? வெரி ஃபன்னி. பண்ணிலடா தங்கக்குட்டியே, பாட்டு நல்லா இருந்துச்சான்னு கேட்டேன்.
அம்மா லூசுத்தனமா பேசாத, ஆரத்தி எடுத்துட்டுல அடுத்து உள்ள கூட்டிட்டு போ.
பாத்தியா இவன் வேலையை காட்டுறான். என்னதான் குளிப்பாட்டி நடு வீட்டுக்குள்ள விட்டாலும் நக்கி தான் குடிக்கின்றது சரியால இருக்கு. நல்லா இருக்கணும். ஆர்த்தி ஊத்திட்டு வந்துடுறேன், அப்புறமேட்டுக்கு உள்ள வரலாம். வெட்டியா வாயை பார்த்துக்கிட்டு தானே நிக்கிறீங்க. இந்தாங்க, போய் தூரத்துல போய் இந்த ஆரத்தியை ஊத்திட்டு வாங்க. அதுவும் ஊர்ல உள்ளவளுக கண்ணெல்லாம் என் புள்ள மேலையும் என் மருமக மேலையும் தான் இருக்கும். நல்லா சுத்தி ஊத்திவிட்டு வாங்க.
சரிடி அம்மா, ஊத்தி விட்டு வாரேன். எப்படி இருந்தவன் நானு, என்ன போய் ஆரத்தி கரைச்சி ஊத்த வச்சுட்டாளே படுபாவி சண்டாளே.
சரி சரி, நீங்க வெளியவே நின்னுகிட்டு இருந்தா எப்படி? வாங்க வாங்க, உள்ள வாங்க. மருமகளே வாடி தங்கம், வாடி தங்கம், எல்லாரும் வாங்க. வலது கால் எடுத்து வச்சு வாடி தங்கம், வாடி தங்கம்.
மடி போ.
மருமகளே மருமகளே, ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம். வீட்டுக்குள்ள வர்றதுக்கு முன்னாடி இந்த நெல்லை அங்க வச்சு அதை எட்டி உதைச்சி அதுக்கப்புறம் தான் நீ உள்ள வரணும். மா என்னம்மா இதெல்லாம்? சாப்பிட்ற அரிசியை காலில் கூட மிதிக்க கூடாதுன்னு சொல்லுவீங்க, இவங்க என்ன நெல்லை எட்டி உதைக்கணும்னு சொல்றாங்க? அதெல்லாம் வழக்கம் போலமா. அது இல்லடா தங்கக்குட்டி, வீட்டுக்கு வர மருமவ இப்படி நெல்லை உதைச்சி உள்ள வரும்போது அந்த நெல்லு எப்படி செதறுதோ அந்த மாதிரி வீட்டுல செல்வம் செழிப்பும் அப்படியே செதறி கிடக்குமாமா. அதனால தானே தங்கம் எட்டி உதைச்சு உள்ள வர தங்கம். ஓஹோ, செதற மாதிரி எட்டி உதைக்கணுமோ? என்னங்க எட்டி உதைக்க சொல்றாங்க?
உத.
ஆ சரி மருமவளே, சாமியை வேண்டிக்கிட்டு நல்லா எட்டி உதறி தங்கம். அப்பதான் வீட்டுல செல்வம் செழிப்பு அப்படியே நிறைஞ்சு வலியும்டா. ஆ சரிங்க அத்தை. அத்தாடி, மண்டை பொளந்துருச்சே.
ஐயோ ஐயோ, வீட்டுல செல்வம் செழிப்பு பெருகும் பொங்கும்னா கடைசியில இப்படி மண்டை பொழக்கும்னு சொல்லாம விட்டுட்டாளே.
ஐயோ கையில என்ன வேலை பார்த்து விட்ட கையில? நான் என்னமா பண்ணனே? நீங்க எல்லாரும் தானே நல்லா எட்டி உதனீங்க, அதான் உதைச்சேன். அது அவங்க மண்டையில விழுகும்னு நான் என்னமா கனவா கண்டேன்? ஐயோ அம்மா, தலையெல்லாம் சுத்துதே. ஐயோ
ஏமா நெல்லை எப்படி உதைக்கிறாங்கன்னு தெரியுது, அப்படியே பெப்பர் பண்ணி இப்ப கொஞ்சம் நவர மாட்டேன்.
அடே அம்மா, தலையெல்லாம் சுத்துதே. ஐயோ
ஐயோ தங்கம், உனக்கு இப்படி ஒரு நிலைமையா? இப்படி ஆயி போச்சே தங்கம். மருமவ வீட்டுக்கு வந்த நேரம்.
ஓ தலையில எப்படி ரத்தம் பொழக்குதே தங்கம்.
கிளடி, நீ சிரிக்கிறியா இல்ல என்ன நினைச்சு ஒப்பாரி வைக்கிறியானே தெரியலையே. ஐயோ, என்ன எல்லாமே அபசகுணமா நடக்குது. அங்க என்னமோ வீட்டுல விளக்கு அணையுது, கோவிலுக்கு போனா தேங்காய் அழுகுது. இங்க வீட்டுக்கு வந்து நல்லா எட்டி உதைச்ச மண்டையில இருந்து, மாமியார் மண்டையில இருந்து ரத்தம் பொல பொலன்னு பொழக்குது. ஐயோ கடவுளே. ஐயோ அம்மா, எனக்கு ஒண்ணும் இல்ல. என் மருமவளை யாரும் எதுவும் சொல்லாதீங்க. ஐயோ அம்மா.
ஊர்ல உள்ளவங்க எல்லார் வீட்டிலையும் எப்படி எப்படியோலாம் பொண்ணு கொண்டு வராங்களே. ஆனா சீமையில இல்லாத சிங்காரின்னு இந்த தங்கா வீட்டுக்கு மருமவ கூட்டிட்டு வந்தாளே. வந்ததும் வராததுமா இவ மண்டை பொளந்து ரத்தம் வருகுதே. இனி காலம் முழுக்கத்தான் இந்த வீட்டுல என்ன கதியாக போகுதோ. வந்த ஒரு நிமிஷம் ஒரு பொழுது அகலையே, பொல பொலன்னு ரத்தம் வந்து ஆஸ்பத்திரிக்கு ஓடணுமே.
அடிச்சி வாய மூடுங்க. ஐயோ எம்மாடி மருமவளே, அத்தைக்கு ஒண்ணும் இல்லடா தங்கம், நீ எதுவும் நினைச்சுக்காத. ஆக வேண்டிய வேலையை பாருங்க, ஆக வேண்டிய வேலையை பாருங்க. சம்மந்தி, எல்லா சாஸ்திர சம்பிரதாயத்தையும் அப்புறமேட்டுக்கு பாத்துக்கலாம். முதல்ல உங்களை காப்பாத்தணும். இந்த மாதிரி நிலையில உங்களை வச்சுக்கிட்டு எதுவுமே பண்ண முடியாது சம்மந்தி. ஐயோ, வீட்டுக்கு வரதட்சணை நகை நட்டெல்லாம் பார்க்கணும்னு ஆசைப்பட்டேனே, அதுக்குள்ள இப்படி மண்டையில மாவு கட்டு போட வச்சுட்டாலே ஒத்த நிமிஷத்துல. ஐயா ஐயா, ஐயோ சம்மந்தி, எனக்கு ஒண்ணும் இல்ல சம்மந்தி. ஐயோ எனக்கு ஒண்ணும் இல்ல.
ஆமாங்க, பெரிய கல்லு உருண்டையே முணுங்கி புட்டு ஈய முணுங்கின மாதிரி அமைதியா இருப்பா தங்கம். அவளுக்கு இதெல்லாம் சாதாரண விஷயம். நீங்களாம் எதுவும் பெருசா எடுத்துக்காதீங்க. முதல்ல ஆக வேண்டிய வேலையை பார்ப்போம். வீட்டுல மருமவ குத்த விளக்கு ஏத்தணும்ல.
குத்து விளக்கையே எப்படி குதக்கமா பேசுறா பத்தியா கிழட்டு கிளவி. ஐயோ அத்தை, I'm really sorry அத்தை. ஐயோ, உன் சாரி எல்லாம் எனக்கு வேண்டாமா, நான் அப்புறமேட்டுக்கு இந்த சாரி எல்லாம் மாத்திக்கிறேம்மா. அம்மா.
மா சாரி சொல்லலமா, சாரின்னு சொன்னாங்க, மன்னிச்சிடுன்னு.
மன்னிப்பாமா, அதெல்லாம் வேணாண்டா தங்கம். அம்மா வலிக்குதே.
அந்த பொண்ணு வீட்டில் வச்சு எங்களை ஊமை குத்தா குத்துன அந்த பொண்ணு ஒரே குத்துலே உனக்கு பொல பொலன்னு வந்துருச்சு. இனிமே தாண்டி இருக்கு உன் ஆட்டத்துக்கெல்லாம் அடங்க வைக்கிற மாதிரி.
நீங்க அப்படியே நின்னுட்டு இருக்கீங்க, போங்க. முதல்ல சம்மந்தியை தூக்கிட்டு போய் முதல்ல ஆஸ்பத்திரியில சேர்ப்போங்க.
ஒண்ணு கிடக்க ஒண்ணுன்னா அப்புறம் நம்ம பிள்ளைய தாங்க ஊருக்காரங்க ஒரு மாதிரி பேசுவாங்க. எப்படியோ 4 பேரை கூப்பிட்டு பண்ணல, நம்மளாம் 4 செவத்துக்குள்ள வச்சு பண்ணிட்டோம். அப்படி இருந்துமே இந்த விஷயம் ஊர் முழுக்க தெரிஞ்சதுன்னா நம்ம பிள்ளைய குறை சொல்லி பேசுவாங்க. முதல்ல சம்மதியை கூட்டிட்டு போங்க.
நான் அந்த கூட்டிட்டு போறேன். சம்மதியம்மா வாங்க சம்மதி, ஆஸ்பத்திரிக்கு போவோம்.
ஐயோ இருக்கட்டும் சம்மந்தி, எனக்கு ஒண்ணும் இல்ல, எனக்கு ஒண்ணும் இல்ல.
ஒன்றும் இல்லை ஒன்றும் இல்லைன்னு சொல்றியே, இப்படி மண்டையிலேருந்து ரத்தம் ஊத்தா ஊத்துதே. இப்படி விட்டு புட்டா தான் அப்புறம் கட்டையில தான் உன்னைய வச்சு எரிக்கணும்.
ஐயோ என்ன வார்த்தை பேசிக்கிட்டு இருக்கீங்க? எனக்கு ஒண்ணும் இல்ல, மஞ்சளை வச்சு அழுத்துனா சரியா போயிடும். ஆண்டி மஞ்சளை வச்சு அழுத்துனா சரியா போகாது, செப்டிக் ஆயிடும். ஏம்மா செப்டிக் டேங்க் எல்லாம் அங்க வெளியே இருக்குமா, இங்க இல்லம்மா.
ஐயோ வெட்டி கதை பேசுறதுக்கெல்லாம் நேரம் இல்லை, முதல்ல கிளம்புங்க.
ஆமாப்பா. ஆண்டி முதல்ல எந்திரிங்க, நம்ம ஹாஸ்பிடல் போ.
சரிம்மா, நீயும் மாப்பிள்ளை நீங்க எல்லாரும் இருங்க. அம்மா நீங்களும் பொண்ணு மாப்பிள்ளைக்கு துணையா இருங்கம்மா. நாங்க 3 பேரும் ஹாஸ்பிட்டல் போயிட்டு வந்துடுறோம்.
டாடி என்ன பேசிட்டு இருக்கீங்க? அவங்களுக்கு இப்படி ஒரு சூழ்நிலையில நாங்க மட்டும் எப்படி இங்க இருக்க முடியும்? நாங்களும் ஹாஸ்பிடல் வரோம்.
ஹாஸ்பிட்டல் போறதா? ஏ கயலு, இன்னைக்கு நமக்கு முதலிரவு.
இங்க பாருங்க என்ன பேசிட்டு இருக்கீங்க? அடிபட்டு கிடக்கிறது உங்க அம்மா, அடிச்சது நானு. அப்படி இருக்கும்போது இப்படி எப்படி பேசுறதுக்கு உங்களுக்கு எல்லாம் மனசு வருது?
இல்ல கயலு, முதல்ல வீட்டுக்கு வந்துட்டு இப்படி ரத்த காயம்லாம் அது வந்து சாதாரண விஷயம். அதெல்லாம் நீ பெருசா எடுத்துக்காத. ஏதோ நமக்கு தலைக்கு வந்து தலைப்பாகையோட போன மாதிரி போயிடுச்சுன்னு நினைச்சுக்கோ. நம்ம இருப்போம், அவங்க போட்டோம்.
நான்சென்ஸ் மாதிரி பேசிட்டு இருக்காதீங்க. அடிபட்டு இருக்கிறது உங்க அம்மா, முதல்ல அதை ஞாபகம் வச்சுக்கோங்க. இதுவே எங்க அப்பாவுக்கும் எங்க அம்மாவுக்கும் இந்த மாதிரி ஆயிருந்துச்சு, ஒரு நிமிஷம் கூட நான் இந்த இடத்துல நிக்க மாட்டேன். நீங்க என்ன உங்க அம்மாவுக்கு இப்படி அடிபட்டிருக்கு, நீங்க பாட்டுக்கு இப்படி பேசிட்டு இருக்கீங்க?
ஐயோ கயலு, ஐயோ எப்படிதான் சமாதானப்படுத்துறதுன்னு தெரியலையே. முதல்ல போய் டச் பண்ணதுக்கே அந்த ஆட்டம் கட்டுனா, இப்போ இது இந்த அம்மா என்ன, ஐயோ கை கெட்டுனதை கடைசி வரைக்கும் வாய் கெட்ட விடாம பண்ணிரும் போல இருக்கே. ஐயோ அழகா இருக்காளே.
டாடி கூட்டிட்டு போவோம். ஆண்டி வாங்க. ஐயோ சரிம்மா சரி. இந்த வரதட்சணை எல்லாம் வருதுன்னு சொன்னீங்களே, அதுல வேற
சாகும்போது கூட வரதட்சணை தான் வேணுமா?
என்னம்மா பேசிட்டு இருக்கீங்க? இல்ல நம்மளாம் வீட்டை பூட்டி போட்டு போயிட்டோம்னா வரதட்சணை வேற லாரியில வருது நாங்க, அப்புறம் அவங்க எங்கிட்டு கொண்டு போவாங்க? அது ஒரு பிரச்சனையும் இல்ல, அது கூட அப்புறமேட்டுக்கு பாத்துக்கலாம். முதல்ல உங்களை தான் பார்க்கணும்.
ஆமாண்டி அம்மா, காசு பணம் இன்னைக்கு இல்லைன்னா நாளைக்கு சம்பாரிச்சுக்கலாம். ஆனா உன் உசுறு போனா வருமா?